ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். முல்லா நஸ்ருதீன் மன்னரோட நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தார். அது அரசவையில் இருந்த பலருக்கு பிடிக்கல. ஒரு முறை முல்லா ஒரு நண்பரோட திருமணத்துக்கு சென்ற போது பேச்சுவாக்குல நாட்டில் உள்ள அறிஞர்கள் எல்லாம் குழப்பவாதிகள், எதையுமே உறுதியா தீர்மானிக்க கூற இயலாதவர்கள்னு சொன்னார். இதை அறிந்த முல்லாவின் எதிரிகள் மன்னர் கிட்ட போய், மன்னர், நீங்க அறிஞர்களை வைத்திருப்பதற்கு பதிலாக குழப்பவாதிகளை வைத்திருக்கிறதாக, சரியான முடிவு எடுக்க தெரியாம இருக்கும் அறிஞர்கள் பேச்சு கேட்கறதாகவும் முல்லா சொல்லி கொண்டு திரியிறார் அப்படின்னு அரசர்கிட்ட முல்லாவை பிடிக்காதவர்கள் கூறி தூண்டி விட்டாங்க. உண்மை நிலையை அறிய விரும்பிய அரசர் முல்லாவை சபைக்கு வரவழைத்தார். அத்தோட தத்துவ மேதைகள், மார்க்க ஞானிகள், சட்ட நிபுணர்கள், அறிவுசால் அமைச்சர்கள் எல்லாரையுமே கூட்டினார். பிறகு முல்லாவை நோக்கி, இவர்களெல்லாம் குழப்பவாதிகள் என்று கூறினீங்களாமே, ஏன் அப்படி சொன்னீங்க? அவங்க குழப்பவாதிகள் என்று உங்களால நிரூபிக்க முடியுமான்னு கேட்டார். இது என்னடா வம்பா போச்சு, சும்மா வாய் பேச்சுக்கு சொன்னதை வச்சு என்னை மாட்டி விட பாக்குறாங்களா? அப்போ நீங்க குழப்பவாதிகள் தான், அதை நிரூபிச்சா ஆச்சு என்று நினைச்சிட்டு, அரசே என்னால நிரூபிக்க முடியும்னு முல்லா அனைவர்கிட்டையும் ஆளுக்கு ஒரு தாளை கொடுத்தார். பின்னர் அவங்க கிட்ட, அறிஞர் பெருமக்களே, நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க போறேன், அதற்குரிய பதிலை இந்த தாள்ல நீங்க எழுதி கொடுக்கணும்னு சொன்னார். பின்னர் அவர்கள்ட்ட ஒரு தாளை கொடுத்து, ரொட்டி என்றால் என்ன அப்படின்னு கேட்டார். அனைவரும் பதிலை தாளில் எழுதி அரசர்கிட்ட கொடுத்தாங்க. அரசர் படிக்க ஆரம்பித்தார். ஒருவர் ரொட்டி என்பது சத்துள்ள பண்டம் என்று எழுதியிருந்தார். இரண்டாம் அவர் ரொட்டி என்பது ஒரு உணவு என்று குறிப்பிட்டிருந்தார். மூன்றாம் அவர் இறைவன் கொடுத்த கொடையே ரொட்டி. நான்காம் அவர் ரொட்டி என்பது வேக வைத்த மாவு பொருள். ஐந்தாம் அவர் ரொட்டி என்பது மாவும் நீரும் கலந்த கலப்பு. ஆறாம் அவர் அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப சுவையும் வடிவும் பெறுவது ரொட்டி. ஏழாம் அவர் ரொட்டி என்பதற்கு சரியான பொருள் யாருக்குமே தெரியாது என்று குறிப்பிட்டு எழுதியிருந்ததை அரசர் படித்தார். எல்லா பதில்களையும் அரசர் படித்து முடிக்கும் வரை பொறுமையிடம் காத்திருந்த முல்லா, அரசே, ரொட்டி என்பது என்ன என்ற எனது சாதாரண கேள்விக்கு இவர்கள் அனைவரும் பலவிதமான பதிலை கொடுத்துள்ளனர். யாரோட பதிலும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து போகவே இல்லை பார்த்தீங்களா? இதனாலதான் நம் நாட்டில் உள்ள அறிஞர்கள் குழப்பவாதிகள்னு சொன்னேன்னு சொன்னார். அரசர் முல்லாவின் அறிவாற்றலை வியந்து அவர் மீது இருந்த குற்றச்சாட்டினை தள்ளுபடி செய்தார். அரசவையில கூடியிருந்த எல்லாரும் முல்லாவின் திறமையை பாராட்டினார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.